வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கட்டும். எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்பு மிகுந்த மாதம் அப்படின்னு போற்றப்படும் இந்த மாசி மாதம், அந்த அற்புதமான மாசி மாதத்தில் மாசி ஒன்றிலிருந்து மாசி முப்பதாம் தேதி வரை உள்ள சுப முகூர்த்த நாட்களை ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். அதுக்கு பிறகு இந்த அற்புதமான மாசி மாதத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடத்துவதற்கு ஏற்ற மாதமா, செய்யலாமா கூடாதா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. அதே போல் வீடு புதிதாக கிரகப்பிரவேசம் செய்வது, வாடகை வீட்டில் பால் காய்ச்சுவது, வீடு மாறுவது, இந்த மாதிரி செயல்களும் இந்த மாசி மாதத்தில் செய்யலாமா அப்படிங்கிற குழப்பத்திற்கான தீர்வு தான் இந்த பதிவு. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். சிறப்பு மிகுந்த மாதி மாசி மாதம், தெய்வங்களுக்கே உகந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த அற்புதமான மாசி மாதம் பெருமாள் மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுத்தது இந்த மாசி மக நட்சத்திர திருநாள் தான் அப்படிங்கிறது புராண கதை இருக்குது. மாசி மாதத்தில் வரும் சங்கடஹர சதுர்த்தி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஆழ்வார்களில் ஒருவரான குலசேகர ஆழ்வார் மாசி மாத புனர்பூச நட்சத்திர நாளில்தான் அவதரித்தார் அப்படிங்கிறது உண்மை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி மாதத்தில் திருமணம், வீடு கிரகப்பிரவேசம், பால் காய்ச்சுவது இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளை நடத்தலாமா அப்படிங்கிற குழப்பமும் கேள்வியும் நம்மில் நிறைய நிறைய பேருக்கு இருக்குது. மாசி மாதம் அப்படிங்கிறது மன வலிமை தரக்கூடிய மாதம், மகத்துவம் நிறைந்த மாதம் அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதத்தை மாங்கல்ய மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சிவத்தோடு சக்தி இணைந்து முழுமை பெறுவதால் தான் தன் கணவனின் நலனுக்காக பெண்கள் இந்த மாசி மாதத்தில் கண்டிப்பாக தாலி கயிற்றினை புதிதாக மாற்றிக்கொள்ளும் பழக்கத்தையே ஏற்படுத்தி கொண்டார்கள் அப்படிங்கிறது உண்மையிலும் உண்மை. இவ்வளவு சிறப்பு மா மிகுந்த இந்த மாசி மாதத்தில் திருமண வைபவங்களை நிச்சயமாக செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் இந்த மாசி மாதத்தில் செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்ததுன்னா கண்டிப்பாக செய்து கொள்ளலாம். திருமணம் செய்வதற்கு முதலில் அவர்களுடைய பொருத்தத்தை பார்த்து பின்பு ராசியான மாதங்களை வைத்து பொதுவாகவே ஜோதிடத்தில் கணிப்பார்கள். அதற்கு பிறகுதான் அவர்களுக்கு எந்த மாதத்தில் திருமணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கணித்து சொல்வார்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உள்ளது. அந்த வகையில் பார்த்தோன்னா திருமணத்திற்கு உகந்த மாதங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, கார்த்திகை, தை, மாசி, பங்குனி போன்ற மாதங்களில் நிச்சயமாக திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளை செய்யலாம் அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா வீடு புதிதாக வாங்கி வீடு கிரகப்பிரவேசம் செய்வது, பழைய வீடை மாற்றியமைத்து வீட்டிற்கு புதிதாக பால் காய்ச்சுவது அல்லது வாடகை வீட்டிற்கு பால் காய்ச்சுவது, இந்த மாதிரி வீடு சம்பந்தமான குடிப்போகும் இந்த விஷயங்களை கண்டிப்பாக இந்த மாசி மாதத்தில் செய்வதை தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. ஏன் பார்த்தோன்னா இந்த மாசி மாதத்தில்தான் எம்பெருமான் சிவபெருமான் ஆலகால விஷம் அருந்தி மயக்கமடைந்தார் அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் இந்த மாசி மாதத்தில் நடந்தவையால் மாசி மாதத்தில் வீடு குடி போவதையும் புது வீடு கட்ட துவங்குவதையும் தவிர்த்து விடுவது மிக மிக உத்தமம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. திருமண சுப நிகழ்வுகளை இந்த மாசி மாதத்தில் செய்யும் பட்சத்தில் இந்த வீடு புது வீடு கட்ட துவங்குவதை தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக பார்த்தோன்னா மாசி மாதம் முழுவதும் மாசி ஒன்றாம் தேதியிலிருந்து மாசி மாதம் முப்பதாம் தேதி வரை உள்ள சுப முகூர்த்த நாட்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மாசி மாதத்தில் மாசி ஏழாம் தேதி பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வளர்ப்பிறை சுப முகூர்த்த தினம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த தேதி பார்த்தோன்னா மாசி ஒன்பதாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வளர்ப்பிறை சுப முகூர்த்த தினம். அடுத்ததாக பார்த்தோன்னா மாசி பத்தாம் தேதி பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வளர்ப்பிறை சுப முகூர்த்த தினம். நான்காவது சுப முகூர்த்த தினம் என்னன்னு பார்த்தோன்னா மாசி பதினாலாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு தேய்பிறை சுப முகூர்த்த தினம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மாசி மாதத்தில் வரக்கூடிய அடுத்த சுப முகூர்த்த தினம் மார்ச் மாதத்தில் வருது. அது மாசி மாதம் பதினெட்டாம் தேதி மார்ச் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு வரும் தேய்பிறை சுப முகூர்த்த தினம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது மாசி இருபத்தி நான்காம் தேதி மார்ச் மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை சுப முகூர்த்த தினம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த நாளாக பார்த்தோன்னா சுப முகூர்த்த தினம் என்னன்னு பார்த்தோன்னா மாசி இருபத்தி ஐந்தாம் தேதி மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை சுப முகூர்த்த தினம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மார்ச் மாதம் பிப்ரவரி மாதம் முழுவதுமே இந்த மாசி மா மாத சுப முகூர்த்த தினம் இருக்குது. இந்த சுப முகூர்த்த நாளில் சுப முகூர்த்தம் திருமணம் போன்ற வைபவங்களை நடத்தி வாழ்வில் வாழ்வாங்கு வாழலாம். இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி மாதத்தன்று பார்வதி தேவி காளிந்தி நதியில தாமரை மலரில் வலம்புரி சங்காக தோன்றினாள் அப்படிங்கிற ஒரு புராண கதையும் இருக்கு. அதே போல சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் ஏராளம். இந்தபடியான திருவிளையாடல்கள் பலவற்றை நிகழ்த்தியதும் இந்த மாசி மாதத்தில்தான் அப்படிங்கிறது உண்மை. மாசி மாதம் முழுவதுமே சிவ வழிபாட்டிற்கு உரிய மாதம் அப்படின்னு போற்றுகிறாங்க. சிவ வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு மிகுந்த இந்த மாசி மாதத்தில் அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணிய செயலாகவே பார்க்கப்படுது. அன்னதானத்தின் பெருமையை உணர்த்துவதும் இந்த மாசி மகம்தான் அப்படிங்கிறது உண்மை. மாசி மாதத்தில் நம்மால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் நம்ம செய்வது ரொம்பவே விசேஷமானது. பல மடங்கு பலன்களை பெற்றுத்தரும் அந்த அன்னதானம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாசி மாதத்தில் வரும் பூச நட்சத்திர தினத்தில்தான் முருகப்பெருமான் சுவாமி மலையில தன்னுடைய தகப்பனான சிவபெருமானுக்கே உபதேசம் செய்தார் அப்படிங்கிறதும் உண்மை. மாதந்தோறும் வருகிற ஏகாதசியே சிறப்புமிக்கது அப்படின்னு நம்ம தெரிஞ்சாலும் கூட மாசி மாதத்தில் வருகிற ஏகாதசியில் விரதம் இருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மகா புண்ணியத்தை பெற்றுத்தரும் ஒரு அற்புதமான ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது உண்மை. பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாகவே அம்பிகைக்கு உரிய ஒரு வழிபாடு அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட இந்த மாசி மாத பௌர்ணமி தினம் அப்படின்றது சிவ வழிபாட்டிற்கும் அம்பிகையை வழிபடுவதற்கும் அது மட்டுமல்ல முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதற்கும் மிக மிக ஒரு உன்னதமான நாள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி மாதத்தில் நாம் சிவபெருமானையும் அம்பிகையையும் பெருமாளையும் மனதார நினைத்து வேண்டி நம் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு சுபிக்ஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.